வணக்கம். நமக்கு எண்கணி ஞானத்தையும் வேத ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தையும் வழங்கிய அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. என்ற அதே வேளையில் இது ஒரு ஜோதிட விளக்க வீடியோ. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கு கேள்வியும் பதிலும், சாரி, ஜோதிட விதிகள் 6, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஜோதிடத்துல ஏதோ எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் விஷயத்த உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா எனக்கு வந்து நீங்க கொமெண்டா போடுங்க, ஓகேங்களா? சரி, நேரடியாக Gokarnath Naidu, okay, hi bro, Gopal here. What is degree to have a place between Ketu and moon? Okay, ஜோதிடத்துல வந்து இந்த கிரகணம் ஓகேங்களா? கிரகணம் சந்திரனோடையோ சூரியனுடைய கிரகணம் ஆரம்பிக்கக்கூடிய டிகிரி எங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்களா? ஓகே, சந்திரனுக்கு 12 டிகிரிக்கு முன்னாடியில இருந்து கிரகணம் ஆரம்பிக்கும், ஓகேங்களா? ஒரு டிகிரியில வந்து சேரும்போது கிரகணம் முடிவை விட்டுருக்கும். ஓகே, இது வந்து எப்படி நான் உங்களுக்கு சொல்றது அப்படின்னா, ராகு எப்பொழுதுமே ரிவர்ஸ்ல வர்ற ஒரு பிளானெட்ல, அதனால அவளுடைய ஓகே, இது எங்க நான் பார்த்தேன் அப்படின்னா சில சில குறிப்பிட்ட ஜாதகங்களை, சரி, ஒரே டிகிரியில இவரும் இவரும் இருக்கிறாரு, சந்திரனும் ஒரே டிகிரி கேதுவும் ஒரே டிகிரி அப்படின்னா அது கிரகணமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகண தோஷம் இல்லை. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கேதுவோட சேரும் பொழுது சந்திரன் முழுமையா கெட மாட்டாரு, இதுவும் நீங்க பார்க்கணும். ஓகே, கேதுவோட சேரக்கூடிய சந்திரன் வந்து தான் நீங்க பாத்தீங்கன்னா ரெட் மூன், ப்ளூ மூன், அந்த மூன் இந்த மூன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியான சந்திரனின் நிறத்தை மாத்தி காட்டக்கூடியது. மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அப்படியே ஒரு ரெட் கலரான அமைப்புல கிரகண நாள்ல இருக்கும். இது கேது, அதாவது முழுமையாக கெடுக்காத ஒரு பிளானட் வந்து கேது. அதே நேரத்துல இவர் ராகுவால ஒரு கிரகணம் நடக்குது அப்படின்னாக்கா அங்க முழுமையாக அந்த ரிங் வடிவுல வந்துடும் கிரகணம் அமைப்பு, முழுமையாக அந்த நிலவையோ சந்திரனையோ அவர் வந்து மறைக்கக்கூடிய ஒரு தன்மை தான், ஓகேங்களா? இதுல 12 டிகிரியில இருந்து தொடங்கும் போது கிரகணம் ஆரம்பிச்சு ஒரு டிகிரியில கிரகணம் முடிஞ்சிடும், ஓகேங்களா? இது உங்களுக்கு சம்பந்தப்பட்ட சில ஜாதகங்களை செக் பண்ணி பாருங்க. அண்ட் ரெண்டாவது விஷயம், இயல்பாக உங்களுடைய நீங்க பிறந்த இடத்துல அந்த அமைப்புகள்ல இவரு கிரகணம் நடந்திருக்கா அப்படின்னு பாருங்க. சரி, இதெல்லாம் விட கேது தசை அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கா, சனி தசையும் ராகு தசையும் அப்பாவை, சூரிய தசையும் தந்தையை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கான்னு பாருங்க. உங்க இடத்துல கிரகணம் இருக்கு அப்படின்ற விஷயம் இருக்கும், சரிங்களா? அடுத்ததாக பேரு PSML1TL அண்ணன் வணக்கம். Can we know if we got பெண் சாபம் ஓ சாபம் சாபக்கேடு இன்ன ஒரு ஜாதகமா? இதெல்லாம் கேட்கிறீங்க அப்படின்னாக்கா உண்மையாகவே சொல்றேங்க, பெண் சாபம் பார்க்கணும், பூர்வீகத்துல யார் யாரை பிடிச்சி கொலை பண்ணாங்கன்னு பார்க்கணும் அப்படின்னா இந்த என்னோட வீடியோ தயவு செஞ்சு பார்க்காதீங்க. இந்த பெண் சாபம் கேட்டகரி இது பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, செய்வனை வச்சுட்டாங்க, அதெல்லாம் நம்மளோட ஜாதகம். இந்த வீடியோவே பார்க்காதீங்க. இதுக்குன்னு சில குரூப் இருக்கு, ஜோசியத்தை கண்டுபிடிக்க முடியாம பெண் சாபம், குலதெய்வ சாபம், அந்த சாபம் இந்த சாபம்னு போடுறவங்க அவங்க கிட்ட போய் பாருங்க. இதுக்கு என்கிட்ட பதிலே இல்லைங்க. நான் என்ன சொன்னேன், எனக்கு பதில் தெரிஞ்சதுக்கு மட்டும் ஆன்சர் பண்றேன்னு சொன்னேன்ல. சரி, அடுத்ததாக K Siva sir, Chandran and Sukran பரிவர்த்தனை டெல் ப்ளீஸ்.
பரிவர்த்தனை எப்பொழுதும் உங்களுக்கு காரகத்தை கொடுக்கும், ஆதிபத்தியத்தை கொடுக்காது. ஓகேங்களா? ஓகே, சந்திரன் யாரு? மாதா காரகன். சுக்கிரன் யாரு? கலத்திரக்காரகன். இந்த கலத்திர அமைப்பையும் மாதா அமைப்பையும் உங்களுக்கு பரிவர்த்தனை அமைப்பு கொடுக்கும். அதற்கு பிறகு சந்திரனின் ஒளியின் நிலையும் நாலாம் பாவகத்தின் அமைப்பையும் நீங்க செக் பண்ணிக்கிட்டு அடுத்தடுத்த விஷயத்துக்கு வந்துடணும். ஓகேங்களா? குரு 2 degree at Thulam and Chandran at Rishabam 13 degree, balance குருவின் 28 degree in Kanni. Okay, is Guru seeing Rasi and லக்னாதிபதி அட் மகரம். 28 டிகிரியில இருக்கக்கூடிய குருவின் பார்வை மகரத்தில் 28 டிகிரியில விழும். ஓகே, இப்போ மகரத்துல நீங்க ஒரு டிகிரியில உள்ள ஒருத்தரா இருக்கிறீங்க அப்படின்னா அந்த முதல் ஒரு டிகிரியில குரு பார்க்கலன்னு வந்துடும். ஆனா கும்பம் அங்க சுப அமைப்புல வருதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? மகரத்தில் 28, இங்கதான் அந்த அந்த இந்த பாவகம் அடிப்படையில பாத்தீங்கன்னா சரியா 20. ஓகே, ஒரு உதாரணத்துக்கு நீங்க மகர லக்னம் 29 டிகிரியில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய லக்னம் சுபத்துவம். கும்ப லக்னம் 3 டிகிரியில இருக்கீங்கன்னா உங்களுடைய லக்னம் சுபத்துவம் அப்படின்னு வரும். அண்ட் இந்த இடத்துல நீங்க மகர லக்னம் கிட்டத்தட்ட 28 டிகிரியில இருக்கிறாரு அப்படின்னா 20 டிகிரிக்கு கீழே இருக்கீங்கன்னா உங்க லக்னத்துக்கு சுபர் தொடர்பு வரல, உங்க லக்ன பாவகத்துக்கு சுபர் தொடர்பு வரல. அதே நேரத்துல பாவகத்துக்கு 12ஆம் இடத்துல சுப அமைப்பு இருக்கு அப்படின்றதால நீங்க பிறந்த இடத்துல இருந்து தள்ளி இருப்பீங்க சில குறிப்பிட்ட தசாபுத்தி அமைப்புகள்ல. ஓகேங்களா? அடுத்ததாக is Guru seeing ராசி இல்ல லக்னம் அண்ட் லக்னாதிபதி அட் மகரம். ஓகே, லக்னாதிபதியும் எத்தனை டிகிரியில? ஓகே, குருவின் பார்வை 15 டிகிரிக்கு தாங்க பலம். ஓகேங்களா? இந்த சைடு 15 டிகிரி, இந்த சைடு 15 டிகிரி, அவருடைய நடு மத்தி புள்ளி. இப்ப நீங்க கேட்ட கேள்வி என்ன, சுக்கிரன் குரு இன் 28 டிகிரினா அவரு மகரத்தை 28 டிகிரியில பாப்பாரு. ஓகேங்களா? அதுல முழுமையான ஒளி 5 டிகிரி 5 டிகிரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்லைன்ற ஒளி இன்னும் ஒரு 5 டிகிரி 5 டிகிரி, லேசா ஒரு மாதிரி அந்த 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 ஒளி சிதறல் இருக்குங்க, இன்னொரு 5 டிகிரி, அந்த மாதிரி புரிஞ்சுக்கங்க. சரியா? அடுத்ததாக வக்ர குரு இன் லக்னம் ஸ்டில் கான்சிடர் திக்பலமா? பிக்பலம் இல்லைங்க, திக்பலம், திருஷ்டி, பார்வை, திருஷ்டி. ஓகேங்களா? அதனாலதான் திக்பலம் அப்படின்ற மாதிரி அமைப்பு வரும். திக்பலம். What is effect of Guru in வக்ரம், வக்ர ஸ்டேட்? ஓகே, குரு வக்ர நிலையில இருக்கிறாரு அப்படின்னா குரு சாரி சூரியனுக்கு 5 6 7 8 இந்த இடங்கள்ல 9 வரைக்கும் வர்றப்ப அவங்க வந்து வக்ர நிலையை அடைவாங்க அப்படின்றது ஒரு விஷயம். ஆனாலும் இங்க இப்போ வக்கர விஷயங்களை பொதுவா நீங்க பொருட்படுத்தவே வேணாங்க. ஏன் அப்படின்னா குரு வக்ரம் அடையும் போது சனியாகவோ புதனாகவோ சுக்கிரனாகவோ மாற மாட்டாரு. குரு வக்ரம் அடைஞ்சா குரு தான். ஓகேங்களா? அப்ப குருவின் பார்வை இயல்பு இருக்கும். அதே நேரத்துல இந்த சிவராஜ யோக அமைப்புகள்லாம் வரும்பொழுது நீங்க அந்த இந்த இடத்துல சந்திராதி யோகத்துல இவர் இருக்கிறாரு, யாரு குரு இருக்கிறாருன்றப்ப இதெல்லாம் பலம். இந்த இடத்துல வக்ரம் மாதிரியான அமைப்புகளை பார்க்காதீங்க. இயல்பாக இருக்கிறாரு அப்படின்னா இயல்பாக உங்களுக்கு அந்த குருவின் காரகம் கிடைக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கிறாரு அப்படின்றது தாங்க உண்மை. கண்டிப்பாக அவர் திக்பலம் தான், அதிலெல்லாம் டவுட்டே இல்லை. ஓகேங்களா? இஃப் லக்னாதிபதி புதன் இன் 8th house. ஓ, சசிகிருஷ்ணன் பேர் சொல்லவே இல்லை, சாந்தினி முதல் சொன்னீங்கல்ல, கே சிவாக்கு அந்த விஷயம் சொல்றேன். சாந்தினிக்கு லக்னம் எங்க குரு எங்க இருந்தாலும் லக்னத்துல இருந்தாருன்னா திக்பலம் தாங்க. இதுல வக்ரம் கக்ரம் அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஓகேங்களா? அடுத்ததாக Sasi Krishna, if லக்னாதிபதி Budhan in 8th house, is it bad or okay? Okay, மிதுன லக்னமாக இருந்து புதன் 8ஆம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா சூப்பர். ஓகேங்களா? கன்னி லக்னமாக இருந்து புதன் 8ஆம் இடத்துல இருக்காருன்னா புதனை கெடுக்கிறார் அப்படின்னு வந்துடும். ஓகேங்களா? புதன் கெட்டிருக்காரு அப்படின்னு வரும். ஏன்னா ஆல்ரெடி 8ஆம் இடம், 8ஆம் இடத்துல ஒரு புத்திசாலியான ஒரு கிரகம் போய் உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஒரு மாதிரியான அமைப்புகளை பண்ணும். மிதுன லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு ஜோதிடம் மாதிரியான சாஸ்திரங்கள் மற்றவங்களால கண்டுபிடிக்க முடியாத சில அமைப்புகளை உங்களுக்கு கொடுப்பாரு. ஓகேங்களா? இதில் நீங்க கன்னி லக்னமா மிதுன லக்னமா அப்படின்றத தான் பார்க்கணும். ஓகே, இந்த வாட்டி வந்து கேள்விகள் வந்து ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் ஒரு ஒரு கேள்வி நல்லா இருக்கு. சரி, இதுல இருந்து வந்து மிதுன லக்னமா இருந்தா ஏன் 8ஆம் இடம் நல்லது பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிதுன லக்னமா இருந்தா 8ஆம் இடம் இங்க நட்பு ஸ்தானம், ஃப்ரெண்டு வீடு அது. ஓகேங்களா? 7ஆம் இடத்தை விட 8ஆம் இடம் அவருக்கு ரொம்ப பிடிச்ச இடம். ரெண்டாவது அவர் 2ஆம் இடத்தை பார்ப்பாரு. இதே வந்து கன்னி லக்னமாக இருந்தா அவருடைய ஜென்ம பகையாளியுடைய இடம், அப்பதான் நீச்சத்துல இருந்து வெளியே வந்திருப்பாரு, அங்க இருந்து 2ஆம் இடத்தை பார்ப்பாரு. இந்த இடத்துல புதன் தசை வரும்போது ஒரு மாதிரி மைனஸ் இருக்கும். பிறந்த இடத்தை விட்டு நகர்த்துறது, ஒரு மாதிரி நோய்வாய்ப்படுறது, விபத்துக்குள்ளாகிறது, இந்த மாதிரியான அமைப்புகளை புதன் தசை புத்திகள்ல கொடுப்பாரு. சரிங்களா? சரி, அடுத்த ஜோதிட விதிகள் 8ல சந்திக்கலாம். நல்லது நடக்கும், எல்லோரும் நல்லா இருப்போம். வணக்கம்.